எல்லாரும் வாங்கோ. மீதி மீண்டும் ஒரு லைவ் வந்தாச்சு, வாருங்கள். தாயே நல்வாழ்வு தந்தாயோ நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணாக கண்ணில்லை தாயே, நானாக நானில்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயோ. நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா? என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா? இன்னும் காதல் ராணி தூங்கவில்லையா? கண்ணீரிலே உன் கண்ணை பார்த்த நாள் முதல் என்னோடுதான்.
நான் பாடும் மௌன ராகம். தேனே தென்பாண்டி மீனே இசை தேனே இசை தேனே மானே. மேகம் வந்ததோ மோகம் வந்ததோ. லா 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 லா. லைக்கை போடுங்க பார்ப்போம். லைக்கை போடுங்கோ, லைக்கை போடுங்கோ. SVS killer, hi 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 hi.
லா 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 லா. ஜனனி ஜனனி. நீங்கள் எந்த ஊர்? நான் வந்து சென்னை. நீங்கள் எந்த ஊர்? நான் சென்னைங்க. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் இருக்க ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழும். விருதுநகருங்களா? Super super. விருதுநகர்னா மதுரை பக்கத்தில் இருக்கே அதானே? சூப்பர். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? Okay, super super. Done done done. மேகம் வந்ததோ. சேனல் வச்சுருக்கீங்களா நீங்கள்? சூப்பர். அப்போ என்ன பண்ணுங்கன்னா வந்து என்னோடய ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போடுங்க. ஏன்னா டைரெக்டாக இப்படி சப்ஸ்கிரைப் பண்ண முடியாது. என் சேனலில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் வழியாக வந்து உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். மேகம் வந்ததோ. இல்லை, எஸ்விஎஸ் கில்லர் போட்டால் வந்து இங்கே நான் அது யூடியூப்பில் சில சமயம் வந்து காமிக்காது. நீங்கள் ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா கமெண்ட் வழியாக ஈஸியாக வந்து நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணால் காமிக்காது. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கமெண்ட் வழியாக வந்து உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுவேன். லா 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 லா. லா. Okay okay, done done done.
வந்ததோ. லா, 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 லா. சரி, நம்ம 4 மணி லைவ்ல நிறைய பேர் வந்தாங்க. இப்போ யாருமே காணோம். பார்ப்போம், இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம். யாரும் இல்லை என்றால் லைவை க்ளோஸ் பண்ணிக்கொள்வோம். சென்னையில் எந்த ஏரியா? நான் வந்து பெசன்ட் நகருங்க. பெசன்ட் நகர். நெட்வொர்க் இஷ்யூ ஆயிடுச்சு. நான் வந்து நெட்வொர்க் இஷ்யூ ஆயிடுச்சு. நான் வந்து நாங்கள் திருவிக்கா நகரா? என்னங்க ஃபஸ்ட்டு என்னமோ வந்து விருதுநகர்ன்னீங்க, இப்போ திருவிக்கா நகருன்றீங்க. அது எங்கே இருக்குது திருவிக்கா நகர்? விருதுநகர் சொல்கிறீங்க. முதல்ல விருதுநகர் சொன்னீங்க, இப்போ திருவிக்கா நகர் சொல்கிறீங்க. எது உண்மையான இடம்? விருதுநகரா இல்லை திருவிக்கா நகரா? நீங்கள் கமெண்ட்டு போட்டிருக்கீங்க பார்த்தேன், thanks. நான் வந்து உங்கள் சேனல் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி நான் கமெண்ட்டு போடுறேன். விருதுநகர் சொல்கிறீங்க, அப்புறம் திருவிக்கா நகர் சொல்கிறீங்க. எந்த இடம் கரெக்டாக சொல்லுங்கள். நான் சென்னையில் வந்து பெசன்ட் நகர்.
சரி, ஓகே, யாரும் இல்லை போல இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் வந்து க்ளோஸ் பண்ணிப்போம். க்ளோஸ் பண்ணிட்டு முடிஞ்சால் வந்து ஒரு 7:30 வருவோம், இல்லை நாளைக்கு லைவ் வருவோம். ஒரு 1 மினிட் க்ளோஸ் பண்ணிட்டு முடிஞ்சால் ஒரு 8 மணி வருவோம், இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் 11:30 வருவோம். நாங்கள் சொந்த ஊர் சென்னை, இப்போ விருதுநகரா? சரி, ஓகேங்க, ஓகே ஓகே ஓகே. சொந்த ஊர் சென்னை, இப்போ விருதுநகரில் இருக்கீங்களா? சரி, ஓகேங்க ஓகேங்க. சரி, ரொம்ப நன்றி. நான் சரி, ஓகேங்க, சந்தோஷம். நானும் வந்து லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து ஸ்லோவாக போகுது. நம்ம போட்டால் வந்து கடகடன்னு வருவாங்க, என்னன்னு தெரியல. மீண்டும் முடிஞ்சால் வந்து ஒரு 7:30க்கு வருவோம். இல்லைனா நாளைக்கு மார்னிங் 11:30, ஈவினிங் 6 o'clock live. கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.